இங்கே பாருங்கள், மனிதர்களை கூட மரம் ரொம்ப கூச்ச சுபாவம் கொண்டது. அது காரணம் எப்படின்னு பாருங்கள். இது பக்கத்தில் ஒரு மரம் எது இருந்தாலும் அது கொஞ்சம் தனித்து நிற்கணும், அதாவது இடைவெளியோடு இருக்கணுன்றத அதுங்க தெரிஞ்சுக்கும். இங்கே பாருங்கள், இந்த தென்னங்கன்னுடைய ஓலை வந்து இதில் படுது, அந்த இதுவும் இதில் படுது. இந்த மரத்தை பாருங்கள், எப்படி வளைஞ்சி மறுபடியும் நேராக நிமிரத்துக்கு பார்க்குதுன்றத பாருங்கள். இந்த மரம் என்ன எப்படி இருக்குதுன்னு. அதனால் போதுமான இடைவெளி விட்டு மரத்தை நடுங்க. மற்றும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிற மரம் வந்து இதில் படுதுன்னு சொன்னால் அந்த ஓலை நீட்டி இருக்குது, அதை கொஞ்சோண்டு நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணி இருந்தாலும் பார்த்திங்கன்னா இந்த மரம் நேரவே வளரும். இப்போ இது பாருங்கள், எந்த அளவு வளைஞ்சி மறுபடியும் நிமிருது, அது தெரியுதா பாருங்கள். இதை மரம் வைக்கிறவங்க எல்லாமே கொஞ்சம் கடைப்பிடித்து அனுசரித்து பார்த்திங்கன்னா உங்கள் மரம் வந்து நேராகவே வளரும். அதே மாதிரி தான் பாருங்கள், இந்த மரமும் இந்த ஓலையில் வந்து இந்த வீட்டில் பாட்டோன்னே பாருங்கள், அதுவும் கொஞ்சம் வளைவாக தான் இருக்குது. ஏன்னா இதெல்லாம் தவிர்க்க முடியாது. ஆனால் செடி நடும்போதே பார்த்திங்கன்னா கரெக்டாக வைக்கலாங்க.